விருதுநகரில் தனியார் மழலையர் பள்ளியில் வரும் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி தேசிய பெண் குழந்தைகள் தினத்தையொட்டி பாரம்பரிய யோகா கலையை ஊக்குவிக்கும் முயற்சியில் நான்கு வயது முதல் பதிமூன்று வயதிற்கு உட்பட்ட எழுபத்தி ஒரு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இருபது வகையான யோகாசனங்களை வெறும் ஏழு நிமிடங்களில் செய்து சாதனை படைத்தனர். பள்ளி மாணவர்களின் சாதனையை அங்கீகரிக்கும் விதமாக மதுரையை சேர்ந்த R P Royal Book of World Records அமைப்பு புத்தகத்தில் இடம் பிடித்தனர். மேலும் சாதனை படைத்த மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் கேடயங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
Three, four, five, six, five, six, six, seven, eight, one, two, three, four, five, four, five, six, seven, five, six, seven. நம்ம ரெக்கார்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு காமன் நேரத்தில் வந்து six, seven, eight, nine, ten, five, six, seven, eight, two, three, four, five, six, six, seven, eight, two, three, four, five, six, one, two, three, four, four, five, six, seven, four, five, six, eight, nine, five, six, seven, six, seven, eight, nine, ten. Om Shanti Shanti Shanti.
ஓகேவா?
அந்த அந்த பையன் உட்காந்துருக்கான் பாருங்க. ரெடி.
அப்படியே தானே இருக்காங்க. அப்படியே இருந்தேன்னா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஏய், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.